ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா thiruverumbur கூத்தாப்பர் ரூட்டில் உள்ள சந்தையை பார்க்க போகிறோம்.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு.
வாரம் திங்கட்கிழமை முதல் நாள் இங்கு சந்தை போடுவாங்க. என்னென்ன கிடைக்கும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சந்தையில் சிறப்பு அம்சமே எல்லாமே இங்கே கிடைக்கும். தேங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பினாயிலு. சந்தை உள்ள வந்தீங்கன்னா எல்லா ஜாமானும் இங்கே கிடைக்கும். காய்கறியிலேருந்து வீட்டு மளிகை ஜாமான், மித்தபடி எக்ஸ்ட்ரா இதரா இதரா எல்லா ஜாமானும் இங்கே கிடைக்கும். சந்தை ஆரம்பிக்கிற டைம் வந்து சாயங்காலம் 6:30 மணி. 6:30 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் சந்தை இருக்கும். எப்போ வந்தாலும் சந்தை ஆனால் பிஸியாகவே இருக்கும். இந்த டைமுக்குள்ளே நீங்கள் பார்த்து பத்திரமா காய்கறி வாங்கிட்டு பார்த்து பத்திரமா போங்க. இதில் பைக்கை வந்து நடு ரோட்டில் நிப்பாட்டாதீங்க, தயவுசெய்து ஓரமாக நிப்பாட்டுங்க. இது மெயின் ரோடு, இது பாதை இதில் தான் போட்டிருக்காங்க. யார் வந்தாலும் அந்த பைக்கை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க. ஏன்னா உங்கள் பைக்கு சேஃப்டி முக்கியம். Bye friend.